ஹாய்ங்க, நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனாக்கா, நேற்று நான் சொல்லியிருந்தேன் அந்த ஆப்ஷன்லாம் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அது வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நான் கற்றுருக்குறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் நான் என்ன கற்றுருக்குறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் வந்து அது நமக்கு தேவையில்ல. ஒன்று ரெண்டு மெயினான மட்டும் நமக்கு தேவைப்பட்டது மட்டும் நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க சொல்கிறேன் நான். பாருங்கள், மிஷினு இது சுவிட்சு போட்டுக்கலாம். இது ஆட்டோமேட்டிக் கட்ரு வந்து மோட்ரு வந்து இதுக்குள்ளேயே இருக்கும். அதனால் கீழெல்லாம் நம்ம சர்வே மோட்ரு மாதிரி இல்லை, மேலேயே மிஷின்குள்ளேயே மோட்ரு இருக்கும். ஜிக்கி கம்பெனி, செகண்ட் ஹேண்டு தான். சுவிட்சு போட்டால் லைட்டு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆஃபு ஆனு. லைட்டு வந்து அப்படியே நம்ம லைட் இல்லைனாலும் வெளிச்சம் இல்லைனாலும் இதில் போட்டுக்கிட்டோம்னா இதுன்னு வரும். இப்போ நான் பீஸ் வந்து வேஷ்டி பாக்கெட் வச்சிட்ருக்கேன். அன்றைக்கி தைச்சது பெல்ட் ஏற்றுனது பாக்கெட் வச்சிட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து பல்லு வந்து முன்ன பின்ன போகிறது. இது கைடு தூக்குனா இந்த பல்லு பார்த்திங்களா முன்ன பின்ன போகும் இப்படி. இது வந்து நம்ம வந்து அந்த மிஷினில் வந்து ரஃப் அடிக்கிறது இதுலேயும் இருக்குது. இந்த ஆப்ஷனும் இது இங்கே இருக்குது, இதுலேயும் அடிச்சிக்கலாம். நம்மளுக்கு ஈஸியாக தைச்சதுக்கப்புறம் இப்படியே அழுத்திக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆப்ஷனு ஒன்று ஒன்று. இது வந்து ரஃப்பு முன்ன பின்ன போயிட்டு வர்றது, எத்தனை குத்து முன்ன போயிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து 3 4 இப்படி ரஃப்பு வந்து 3 4 இப்படி வச்சுக்கலாம். 2 குத்தில் கட் பண்ணுற மாதிரி, 3 குத்தில் கட் பண்ணுற மாதிரி இப்படி இருக்குது. நான் 3 குத்தில் கட் பண்ணி நல்லா ரஃப்பு நல்லா 3 குத்தில் கட் பண்ணோம்னாக்கா பிரித்தா கூட பிரியாது ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் அந்த மாதிரி. இது அது 3 வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது ப்ளஸ் பண்ணுறது, இது மைனஸ் பண்ணுறது. இதுக்கு இது வந்து பாருங்கள், இது ஆமை போட்டிருக்கு. ஆமை போட்டிருக்கிறது வந்து இது அழுத்தினோம்னா இது ஆமை வந்து மெதுவாக போகும். ஸ்லோவாக வச்சுக்கலாம், ஸ்லோவாக வச்சுக்கலாம் இதை. இது வந்து இந்த இது வந்து இந்த ஜிக்ஜாக் தேல் மாதிரி இப்படி வளைஞ்சி போகிற மாதிரி இது இருக்குது. இது வந்து பாருங்கள், முயல் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்ல, அதனால் அந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. முயல் வந்து ஃபாஸ்ட்டாக போகும், அதனால் கொஞ்சம் 4000 பாயிண்டில் வச்சுருக்கோமா, கொஞ்சம் சேர்த்தி வச்சுக்கிறதா இருந்தால் இதில் வச்சுக்கலாம். இது வந்து ஊசி வந்து மேலே தூக்கிறது பிடிக்கிறது சென்ட்ரு. இது வந்து கரெக்டான இது இருக்கா, இதை அழுத்தினோம்னா மேலே மேலேயே நிற்கும் ஊசி. இன்னொரு இது அழுத்தினோம்னா கீழே நல்லா கீழே இறங்கும், இந்த துணிக்கு கீழே இறங்கும். அந்த மாதிரி இந்த இதை அழுத்த, இந்த கத்திரிக்கோல் மாதிரி இருக்க இது வந்து கட் பண்ணுறது. இதை அழுத்தினோம்னா இந்த பாருங்கள், இந்த சிம்பிள் இந்த இது வந்து கட் ஆகிடுச்சா, ட்ரிம்மிங் பண்ணாது. இது இந்த சிம்பிள் வந்துச்சுன்னா தான் நம்ம ட்ரிம்மிங் பண்ணும். இதில் இந்த ஆப்ஷனு, இந்த சுவிட்ச் இது வந்து இது அதே தான். இது பாருங்கள், ஊசி நடுவால் நிற்கிறது, துணிக்கு மேலே நிற்கிறது, துணிக்கு உள்ளே நிற்கிறது இந்த சிம்பிள் இது. அப்படியே இது வந்திங்கன்னா இந்த பிஎஸ்ன்ட்டு இருக்குதுல்ல, இது வந்து இந்த எஸ் வந்து இந்த பி வந்து நல்லா அழுத்தி பிடிச்சோம்னாக்கா இது வரும் P1 P2ன்ட்டு. இதை வந்து இது எஸ் அழுத்தினோம்னாக்கா 4100 வச்சுருக்கிறோமா, இது வந்து கம்மி பண்ணிக்கலாம் 4000 இப்படி. அத்தனை பாயிண்ட்டு சொன்னேன்ல, ஃபாஸ்ட்டாக போகிறது கம்மி பண்ணுறதுன்ட்டு. 4000த்தில் வச்சு இந்த பியை மறுபடியும் இதை எஸ் அழுத்தி இதை அழுத்தினோம்னாக்கா 4000த்தில் வந்துருச்சு. இந்த பியை நல்லா அழுத்தி பிடிச்சோம்னா 4000 இது காமிக்கும். P1 காமிக்குதுங்களா? P1 காமிச்சோன்னா இதை அழுத்தினோம்னா எஸ் அழுத்தினோம்னா 4000 காமிக்குது. உடனே நம்ம கம்மி பண்ணிக்கிறது ஜாஸ்தி பண்ணிக்கிறது இப்படி பண்ணி இந்த இதில் ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கிட்டு உடனே நம்ம எஸ் அழுத்தி மறுபடியும் பி அழுத்தினோம்னாக்கா அந்த ஆப்ஷன் வந்து 4000 வந்து அப்படியே நின்றுக்கும், 4000த்தில் நின்றுக்கும். இல்லைனாக்கா நம்ம அது வந்து நிற்காது. மறுபடியும் நம்ம எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அதில் தான் நிற்கும். ஏன்னா இந்த ஆப்ஷன் வந்து இது ரெண்டு இதில் தான் கூட்டி கம்மி பண்ணுறது வந்து ஃபாஸ்ட்டாக போகிறது வந்து இந்த ரெண்டு இதில் தான் இருக்குது. இது பார்த்துக்கிறது மட்டும் எவ்வளோ இருக்குதுன்னு மட்டும் இதை நம்ம இந்த முயல் சிம்பிளில் பார்த்துக்கலாம். இந்த ஆப்ஷனு, இந்த ஆப்ஷன்லாம் 1 2 இருக்குது. இதெல்லாம் என்னன்னு தெரியல, இது நமக்கு தேவையும் இல்லை. நம்ம மெயினானது மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னாக்கா நமக்கு போதும். இதில் இது வந்து தையல் பெருசுக்கிறது சின்னது பண்ணுறது இப்படி வந்து பாபின் சுற்றுறது வந்து மேலேயே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதெல்லாம் 1 2 இதெல்லாம் பாருங்கள். இங்கெல்லாம் ஒயர் வந்திருக்கும், ஒயர்லாம் 1 2 வந்திருக்கும். அந்த சர்வே மோட்டருக்கு வந்து கீழே சர்வே மோட்டரில் வந்து கீழே வந்து இது இருக்கும், மோட்ரு இருக்கும். இதில் வந்து மோட்ரு இருக்காது. ஏன்னா மிஷின்லேயே மோட்ரு இருக்கிறதுனால அதுக்கு மோட்ரு இருக்காது இதுக்கு. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஓகேங்க, நான் கற்றுக்கிட்டது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். அது என்னன்னு பார்த்துருப்பீங்க. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன வேலை செய்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த இதில் சொல்கிறேன். ஓகேங்க. ஓகே, பாய்.